ஆறு மொழிகளில் மனிதர்கள் இன்றளவும் பேசும் மொழிகள் இரண்டே இரண்டு.
ஒரே வரியில் ஆத்திச்சூடி, 2 வரிகளுக்கும் குறைவாக திருக்குறள், 3 வரிகளில் திரிகடுகம், 4 வரிகளில் நாலடியார்.
கடலுக்குள் தூக்கி எறியப்பட்ட அடுப்பெரிக்கப்பட்ட எத்தனை ஓலை சுவடிகளினால் நாம் எத்தனை இலக்கியங்களை இழந்திருக்கிறோம்.
பால், திணை, எண்ணிக்கை இம்மூன்றையும் சுட்டும் ஒரே மொழி.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
என்றொரு இனம் உண்டு, கனியை அதற்கொரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனுடைய மொழியாகும் என்று நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் அவர்களின் வரிகளை முன்வைத்து, மதிப்பிற்குரிய செயலர் அவர்களே, மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களே, மதிப்பிற்குரிய சிறப்புமிக்க விருந்தினர் அவர்களே, போற்றுதலுக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, என் இனிய மாணவ நண்பர்களே, நிறைந்த அவைக்கு என் தலை தாழ்ந்த வணக்கம். 6000 மொழிகள் உலகில் பல்வேறு நாடுகளில் மக்களால் பேசப்படுகிறது. 1900 மொழிகள் இந்தியாவில் மட்டும் 140 கோடி மக்களால் பேசப்படுகிறது. 1900 இந்திய மொழிகளில் சுமார் 150 மொழிகளுக்கு மட்டுமே எழுத்துக்கள் உள்ளது. அதிலும் 50 மொழிகளுக்கு சொந்த எழுத்துக்கள் கிடையாது. எழுத்துக்கள் இல்லாத மொழிகளுக்கு இலக்கியம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த 150 மொழிகளில் 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் 6 மட்டுமே. அதிகமாக பேசப்படுகிற ஆங்கிலத்திற்கு வயது 1000த்திற்கும் குறைவு. 2000 ஆண்டுகளை கடந்த மொழிகளில் 1 கிரேக்கம், 2 லத்தீன், 3 ஹீப்ரு, 4 சமஸ்கிருதம், 5 சீனம். ஆறாவது மொழி எது தெரியுமா?
ஆம், நம் தாய்மொழி தமிழ். ஆறு மொழிகளில் மனிதர்கள் இன்றளவும் பேசும் மொழிகள் இரண்டே இரண்டு. ஒன்று சீனம், மற்றொன்று அமிழ்தம் எனும் நம் தாய்மொழி தமிழ். சமீபத்தில் நடந்த கீழடி ஆய்வின்படி 3500 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள தடயங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சீன மொழியை விட மூத்த மொழி நம் தமிழ் மொழி. எனவே 2000 ஆண்டுகளையும் தாண்டி பேசப்படும் ஒரே மொழி நம் தமிழ் மொழி என்பது உறுதியாகிறது.
வயதிற்கேற்ப, வளர்ச்சிக்கேற்ப, வாழ்க்கைக்கு ஏற்ப வரிகளையும் வார்த்தைகளையும் பொருளையும் நிறைந்து வைத்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி. ஒரே வரியில் ஆத்திச்சூடி, 2 வரிகளுக்கும் குறைவாக திருக்குறள், 3 வரிகளில் திரிகடுகம், 4 வரிகளில் நாலடியார் இன்னா 40, இனியவை 40 மட்டும் சிறுபஞ்ச மூலம் ஏலாதி. இப்படி வயதிற்கேற்ப இலக்கியத்தை படைத்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி.
உலகில் அதிகம் பின்பற்றப்படுகின்ற 5 சமயங்களுக்கு மூல மொழியில் இலக்கியம் இருக்கும் ஒரே மொழி நம் தமிழ் மொழி. ஐம்பெரும் காப்பியங்களை கொண்ட ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழியாகும்.
ஆண்பால் அல்லது பெண்பால், உயர்திணை அல்லது அக்ரிணை மற்றும் எண்ணிக்கை இவை யாவையும் ஒரே வார்த்தையில் சுட்டி காட்டிவிடலாம். பால், திணை, எண்ணிக்கை இம்மூன்றையும் சுட்டும் ஒரே மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி.
எந்த மொழியில் நேர்கோடு, குறுக்கு கோடு, சிறிய வட்டம், பெரிய வட்டம் இவையாவும் எழுத்துகளில் இருக்கிறதோ அதுதான் முழுமை பெற்ற குறியீட்டு மொழி என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அ என்ற முதல் எழுத்திலேயே 4 குறியீடுகளை கொண்ட ஒரே மொழி நம் தமிழ் மொழி. சுட்ட மண்பானை, கல்வெட்டு, பனை ஓலை என்று காகிதம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே எழுத்துக்களை எழுதுவதற்கு பயன்படுத்தினான் தமிழன். பனை ஓலையில் இலக்கியம் படைத்த ஒரே மொழி நம் தமிழ் மொழி.
18ஆம் நூற்றாண்டில் மக்களிடமிருந்த மூட நம்பிக்கையினால் ஓலை சுவடிகள் கடலில் எறியப்பட்டன அல்லது ஓலை சுவடிகள் அடுப்பெரிக்க பயன்படுத்தப்பட்டது. அப்படி ஒரு நாள் அடுப்பெரிக்க வந்த ஓலை சுவடியை கந்தசாமி என்ற சமையல்காரர் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருந்த காரணத்தினால் அன்றைய வெள்ளைக்கார கலெக்டர் எலிஸிடம் கொடுத்தார். தமிழ் தெரிந்த எலிஸ் அதை பார்த்துவிட்டு வியந்து போய் அச்சுக்கு உத்தரவிட்டார். அந்த நூல்தான் உலக பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறள்.
கடலுக்குள் தூக்கி எறியப்பட்ட, அடுப்பெரிக்கப்பட்ட எத்தனை ஓலை சுவடிகளினால் நாம் எத்தனை இலக்கியங்களை இழந்திருக்கிறோம். மீதம் உள்ள இலக்கியங்கள் எண்ணில் அடங்காதவை என்றால் தமிழ் மொழி எவ்வளவு செழுமையான மொழி என்பதை எண்ணி பாருங்கள்.
உலகத்தின் மாமேதை டால்ஸ்டாயிடம் உங்கள் கதைகள் மட்டும் எப்படி ஆழமிக்க கருத்துக்களையும் நீதிகளையும் கொண்டதாக இருக்கிறது என்று மகாத்மா காந்தி கேட்ட பொழுது, அது உங்கள் இந்தியாவின் தென்பகுதியில் எழுதப்பட்ட திருக்குறளின் ஜெர்மன் மொழிபெயர்ப்பை படித்ததால் ஏற்படுத்திய தாக்கம் என்று பதிலளித்தார். திருக்குறளின் பெருமை தமிழின் பெருமை.
நம் தாய்மொழி தமிழில் பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டால் எந்த பிற மொழியையும் எளிதாக கற்றுவிடலாம். புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வரிகளோடு எங்களது உரையை நிறைவு செய்கிறோம். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர், உயிருக்கு நேர் என்று தொடங்கி தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. நன்றி, வணக்கம்.